நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை கேட்போம். என் பெயர் ஹானா தேரேசா போல்கோவா. நான் செக் குடியரசை சேர்ந்தவர். அன்புள்ள ஸ்ரீ பரம்ஜோதி, எனது அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள அளித்த இந்த வாய்ப்பிற்கு நன்றி. நான் இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஏகத்துவத்திற்கு அறிமுகமானேன். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு அன்பான துணை, ஒரு அன்பான குடும்பம், ஒரு சுவாரஸ்யமான வேலை, மேலும் அதில் வெற்றி மற்றும் நிறைவு இருந்தது. நான் பயணம் செய்தேன். என் வாழ்க்கைக்கு போதுமான நிதி இருந்தது. ஆன்மீக தேடுதலிலும் ஈடுபட்டிருந்தேன். ஆனால் ஒரு நாள் என் வாழ்க்கையில் இறுதி வரை நான் இப்படித்தான் வாழ்வேனோ என்ற கேள்வியுடன் இருந்தேன். எனக்குள் மகிழ்ச்சியோ ஆர்வமோ உற்சாகமோ இல்லை என்பதை உணர்ந்தேன். என் உள்நிலை பாலைவனம் போல் வறண்டு இருந்தது. அதற்கு பிறகு நான் முதல் முறையாக இந்தியாவில் உள்ள ஒன்னெஸ் பல்கலைக்கழகத்திற்கு சென்றேன். ஏதோ ஒரு சக்தி என்னை அங்கே தள்ளியது போல் இருந்தது. இந்தியாவில் உள்ள ஒன்னெஸ் பல்கலைக்கழகத்தில் இருந்து ஆற்றலையும் அங்கே பாய்ந்தோடும் அருளையும் நாம் பெரும் போதனைகளையும் கண்டு வியந்தேன். அங்கே எல்லாமே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு கம்யூனிச நாட்டில் ஒரு பொருள் முதல்வாத அமைப்பில் ஆன்மீக கல்விக்கு எதிராக வளர்ந்த நான் ஒன்னெஸ் பல்கலைக்கழகத்தில் தெய்வீகத்துடன் ஒரு தொடர்பை பெற்றேன். அது அன்றிலிருந்து ஆழமாகி வருகிறது. அப்போதிலிருந்து இந்தியாவிலும் ஆன்லைனிலும் ஒன்னெஸ் பல்கலைக்கழகம் வழங்கும் ஒவ்வொரு செயல்முறையிலும் நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு வருகிறேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஐந்து நாள் செயல்முறையின் போது ஸ்ரீ பரம்ஜோதி எனது உள் உரையாடலை நிறுத்தினார். அது திடீரென்று நடந்தது. நான் விழித்தெழுந்த போது தொடர்ந்து விமர்சிக்கும் எனது உள் உரையாடல் மறைந்து விட்டதை உணர்ந்தேன். மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அப்போதிலிருந்து நான் வேறொருவருடன் எதையாவது தொடர்பு கொள்ள வேண்டியிருக்கும் போது மட்டுமே எண்ணங்கள் தோன்றும். மறுபடி மௌனமும் அமைதியும், சில சமயம் மகிழ்ச்சியும் ஆனந்தமும், சில சமயங்களில் கருணையும் இருக்கிறது. நிகழ்காலம் மட்டுமே உள்ளது. நான் ஒரு சிக்கலை தீர்க்க வேண்டியிருக்கும் போது பொதுவாக எனக்குள் தீர்வு திடீரென்று தோன்றும். சில நேரங்களில் அதிக விருப்ப சில நேரங்களில் அதிக விருப்பத் தேர்வுகள் தோன்றும். அது உள் வழி நடத்துதல் போன்று இருக்கும். சில சமயங்களில் இறைவன் என் உடலை பயன்படுத்தி செய்ய வேண்டிய காரியத்தை என்னால் செய்ய இயல்வதை விட மிக வேகமாக செய்ய முடிகிறது. என்னை சுற்றியுள்ள மக்களுக்கு இறைவன் எவ்வாறு உதவுகிறார் என்பதையும் சாட்சியாக பார்க்கிறேன். சமுதாயத்திற்கு முக்கியமான விஷயங்களிலும் இறைவன் தலையிடுகிறார். முழு சமுதாயமும் பயன்பெற மக்களின் ஆழ்மனதின் மூலமாக இறைவன் சூழ்நிலையை கட்டுப்படுத்துவது போல் உள்ளது.
நான் ஒன்னஸில் சேர்ந்ததில் இருந்து இறந்த எனது அன்பிற்குரியவர்கள் அனைவரும் பரம்கருண பரஞ்சோதியின் ஒரு பகுதியாக மாறிவிட்டார் என்பதையும் உணர்ந்தேன். இறைவன் மிகவும் நகைச்சுவை உணர்வுடையவர். அவர் சில சமயங்களில் என்னை சுற்றி நகைச்சுவையாக அல்லது வேடிக்கையான சூழ்நிலைகளை உருவாக்குகிறார். அன்புள்ள ஸ்ரீ பரம்ஜோதி, எங்களுக்காகவும் மனிதகுலத்திற்காகவும் நீங்கள் செய்யும் அனைத்திற்கும் நன்றி.